வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 753 பகுதி 287 அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள வேப்பூர் என்ற திருத்தலத்தில் உள்ள சிவன் கோவிலை பற்றி அவர் பாடிய பாடலை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வேப்பூர் வட ஆற்காட்டு மாவட்டத்தில் ஆற்காட்டுக்கு அருகில் பாலாற்றின் கரையில் உள்ளது என்று குறிப்பிடத்தக்கதாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
குறைகடல் உலகினில் உயிர் கொடு போன்று கூத்தாடுகின்ற குடில் பேணி.
குறைகடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி.
குகையிடமருவிய கருவிழிமான் கோட்டலை இன்றிய விரோதம்.
குறையிடமருவிய கருவிழி மாந்த கோட்டாலை இன்றிய விரோதம்.
வர இருவினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி.
இருவினையற உணவோடு தூங்குவார்க்கு விளங்கும் அனுபூதி.
வடிவினை உணர் அழகிய திருவாண்டவாக்கால் மொழிந்தருள வேணும்.
வடிவினை உணர் அழகிய திருவாந்தவாக்கால் மொழிந்தருள வேணும்.
திரளரை பகமிக
குரு குலவேந்து தேப்பாகமைந்த மறையோடு பெருமரநிதி தரமனை மிக தீப்பாய என்ற பொறி வாழ விரிதிரை எரியழ முதலுற வாங்குவேற்கார கண்ட புவியேழும் விடிகடலிடை வளவளவய சூழ்ந்த வேப்பூரமந்த பெருமாளே. இருவினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வடிவினை உணர் அழகிய திருவாந்த வாக்கால் மொழிந்தருள வேணும்.
ஆ.
மீண்டும் பகுதி 288 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.